கோவை சுண்டப்பாளையம் பகுதியிலுள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் சேட்டலைட் சார்பாக கட்டி முடிக்கப்பட்ட புதிய வகுப்பறைகள் திறப்பு விழா நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் சேட்டலைட் சார்பாக கல்வி களம் எனும் திட்டத்தில் கோவை சுண்டப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் இரண்டு புதிய வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு சதுர அடியில் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள இந்த வகுப்பறைகளின் திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் சேட்டலைட் தலைவர் பரணிகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் ராம் சிவபிரகாஷ் முன்னிலை வகித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சாட்டில்னு வந்திருக்காங்க. சார் வந்து என்டையர் ரோட்டரி கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டோட கவர்னர் ரொட்டேரியன் ஏகேஎஸ் என் சுந்தரவடிவேல் சார். அப்புறம் என் கூட ரொட்டேரியன் ராம் சிவா இருக்காருங்க, கிளப் செக்ரட்டரி. நான் வந்து ரொட்டேரியன் பரணிக்குமார், கிளப்போட பிரசிடென்ட்டு, ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சேட்டலைட்டோட பிரசிடென்ட்டு. அப்புறம் மேடம் ஹேமலதா மேடம் இருக்காங்க, சுண்டப்பாளையம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட ஹெட் மிஸ்ட்ரஸ். அப்புறம் சார் வாங்க சார், இவர் தான் கம்ப்ளீட் இந்த பில்டிங்கான பில்டருங்க, ரோட்டரி இவர் mister Prem from JPI constructions. அப்புறம் நம்ம கிளப்போட கம்யூனிட்டி சர்வீஸ் சேர் ரொட்டேரியன் வினோதுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கிளப்போட இந்த ப்ராஜெக்டோட ஓப்பனிங் செரமனிங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்காக ரெண்டு கிளாஸ் ரூம் பிளாக் கட்டியிருக்கோம், ஜஸ்ட் பிஹைண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி.